அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூல் சந்திப்பு விரும்புகிறேன். இந்த நூல் தான் இது இயற்கைசிவம் அவர்கள் எழுதிய கட்டைவிரல்களின்கல்லறை. இந்த க க கவிதை தொகுப்பில் வந்து எனக்கு இது வந்து தகிதா பதிப்போட வெளியீடு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தது. விலை ரூபாய் ஐம்பது. இது இவர் வந்து அந்த புதிய இதழுக்கும் சிறு இந்த சிற்றிதழுக்கும் ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. இவருடைய தொகுப்பை பற்றி ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மா எல்லாருக்குமே வந்து ம மனைவி உஷா, மகன் டோஷன் விஸ்வநாதன் எல்லாருக்குமே சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. எப்படி எல்லா விதம் விதமான கவிதைகள் ஒரு மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ச்சி அலைகளை உண்டு பண்ணக்கூடிய ம கவிதைகளும் சில உண்டு. சில மரணம், சில துக்கம், சில காமம் பற்றிய கவிதைகளும் உண்டு. இதில் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு இந்த கவிதைகள் எனக்கு படிக்கும் பொழுது. அந்த முடிவில் தான் நமக்கு அது தெரியும். நீ கொடுத்த மயிலறகு கொஞ்ச காலம் கழித்து குட்டி போட்டது, நட்பென பெயரிட்டேன். கொஞ்ச காலம் கழித்து மற்றொரு குட்டி ஈன்றது, காதலென பெயரிட்டோம். கொஞ்ச காலம் கழித்து கண் திறவாத இரண்டாம் குட்டியை என்னோடு விட்டு நடைப்பழகி இருந்த முதல் குட்டியோடு சென்று விட்டாய். கொஞ்ச காலம் கழித்து முதல் குட்டியை நன்றாக பராமரிப்பதாக உன் கணவனும் இரண்டாம் குட்டியின் சில்மிஷங்கள் தாங்கவில்லை என்று என் மனைவியும் பாடி திரிந்தார்கள். அது மாதிரி இது ரொம்ப நல்லா இருந்தது. அது இந்த கவிதை மட்டும் இல்லை, இன்னும் ஆனால் இந்த ஒரு சில கவிதைகள் வந்து எனக்கு ரொம்ப வருத்தத்தை உண்டாக்குனது. என்ன கவிதைன்னா அது வந்து தென்றலை அவமான காற்று என்பது புயலை பைத்திய காற்று என்பதும் மட்டுமின்றி பூமியின் மேல் இன்ன பிறவற்றையும் வெகு எளிதாக உதாசனப்படுத்துகிறாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு பிறகும் ஆறு லட்சம் உயிர்களுக்கு பிறகும் மற்றும் முறை தெப்பமாய் சிறுநீர் சொட்டும் உடை மாற்றுகையில் அர்த்தம் புரியாமல் விரைக்கிறது தனது இருபத்தி ஆறு வயதை அவள் குழந்தையின் ஆண்குறி. இது ஒரு கொஞ்சம் வருத்தம் வரைச்ச கவிதை. இந்த குழந்தைய வந்து இப்படி இதுவாக இருக்கேன்ட்டு. ரெண்டாவது வந்து ஒரு பிரிவு நிறைய கவிதைகளில் வருது. அதில் முக்கியமாக சொல்லக்கூடிய கவிதை வந்து இலக்கியா எல்லாவற்றையும் சரிபார்த்தாள். ஒரு ஆன்மா ஏங்க துவங்குகிறது, ஆயத்தமானாள். இரு விழிகள் கசிய துவங்குகின்றன. திண்ணையை கடந்து செல்கிறாள். சில வார்த்தைகள் நடுங்க துவங்குகின்றன. ஏதோ நினைத்து கொண்டவள் போல ஓடி வந்து கால்களை பற்றி ஆசீர்வதியுங்கள் தாத்தா என்கிறாள். ஒரு இதயம் கணக்க கரைய துவங்குகிறது. தாத்தா வந்து பேத்தி சொல்லிட்டு போவான்னு காத்துக்கிட்டே பிரிஞ்சு போகிறது நினச்சா வருத்தப்படுவார் இல்லையா? அதெல்லாம் வந்து இப்படி அழகாக ஒரு கதையை கவிதையாக சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இன்னொன்று, இந்த கதையை படிக்கும்போது முடிவில் தான் தெரியும். இந்த நறுமணங்கள் உன்னில் நான் நுகர்ந்திராதவை, தொடர்ந்த படியிருக்கிறேன் உன் நெற்றியில் என் முத்தங்களை. விழிகளை சற்று திறந்துதான் பாரேன், கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது அவைகளில் எனக்கு. ஓவியத்தைப் போல ஏன் இப்படி மௌனிக்கிறாய்? பறை இசை மொழி எனக்கும் புரியாத நினைக்கிறாயா என்ன அம்மா? இறந்து போன அம்மா பார்த்து பாடக்கூடிய சொல்ல சொல்கிற கவிதை இது.
அதை படிக்கும்போது ரொம்ப பக்குன்னு இருந்துச்சு. அது மாதிரி தும்பியை பிள்ளைங்களாம் கட்டி பறக்க விடுவாங்க இல்லையா, அதை வந்து உயிர் வலி கொண்டு வளைந்து கவ்வுகிறது தும்பி, வெகு சிரத்தையோடு தூ நூல் புனைவதில் குனிந்திருக்கிறான் சிறுவன், வாலில் பிதுங்குகிறது ஒரு விமர்சனம். உன்னோடத்தையும் நம்ம கட்டி வச்சு அடிக்குன்ற மாதிரி வருது. இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் பற்றி சொ குழந்தைகள் சொல்கிற மாதிரி ஒரு கவிதையெல்லாம் இருந்தது. அப்பா அடித்ததையும் அம்மா திட்டியதையும் விஸ்மர்களிடையே சொல்லி முடித்தான். பரிதவிக்க துவங்கியது அந்த நட்சத்திரம். அது மாதிரி தூறல்கள் வ வழுக்கையில் துள்ளி வருகிறாய் நிழல் குடையினுள். ஒரு இது ரொம்ப அழகான கவிதை இது. இதில் வந்து வெளிச்ச குடையாகிறது அது. நனைந்த உன் கைகளை உதறுகிறாய், கவிதைகள் தெரிக்கின்றன என்மேல். பள்ளி பேருந்து வந்து நின்றதும் தாவி அடைந்து விழிகளை மிதக்க விடுகிறாய். இவ்வாறும் துவங்கு துவங்குகிறது ஒரு மலை மழைக்காலம். ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு அந்த கவிதை. அப்புறம் இன்னொன்று ரொம்ப ஒரு நாலு வரியில் ஒரு ஹை கிளரிக்கு மாதிரி அஞ்சு வரி அஞ்சாறு வரிகளில் சொல்லியிருக்காரு. உட்புகுந்து கொத்தி செல்கிறது மீன் கொத்தி, குளம் முழுவதும் விரவுகிறது வலி. அப்படியே இதாக இருந்துச்சு இந்த கதையை படித்தோன்னே. இது இன்னொரு அதிர்ச்சி கவிதை என்னென்னா, தேங்கி உறைந்திருக்கும் இரத்தத்தின் முன்னமர்ந்து சலனமின்றி தேநீர் மிரட்டி கொண்டிருக்கும் என்னுடைய இந்த முடிவிற்கு எத்தனையோ காரணங்கள். பத்து புல்லட் கெப்பாசிட்டி கொண்ட என் பிஸ்டலின் மே மேகசைனில் மிச்சம் இருக்கின்றன ஏழு. அப்போ மூன்று பேரை கொண்டுட்டான்னு அர்த்தம் அதில். அது ஒரு மாதிரி இது ஒரு இது மாதிரி இருக்குது வித்தியாசமாக. இந்த இது ஒரு உடையை காய வைக்கும்போது ஏற்படுற உணர்வு பாருங்களேன். ஒரு ஜான் அளவே கொண்ட ஆடைகள் விதம் விதமாய் வண்ணம் வண்ணமாய் அழகழகாய் உலர்த்துவதற்கு முன் உதறுகையில் முகத்தில் தெரிக்கின்றன அத்வைத துளிகள். இதில் வந்து எவ்வளோ விஷயத்தை சொல்லிட்டாரு பாருங்க. அவரும் அவங்க ரெண்டு இருவர் ஒன்றாக இருந்த ஒரு விஷயத்தை வந்து அழகாக சொல்லுது. ரொம்ப நல்லா இருந்தது இந்த ப கவிதை தொகுப்பு. வெகுவாய் பகுத்திருந்த கா பருத்திருந்தது காலம்னு சொல்கிறாரு. இந்த நாள் நாள் நீண்டு போனது ஒரு அழகாக சொல்லும் பொழுது வெகுவாய் பருத்திருந்தது காலம்னு. இந்த புல்லாங்குழலையும் வீணையையும் நிறைய உவமைகளில் வந்து உவமை உருவகங்களாக சொல்கிறாரு. நரம்பு அருந்த கூட்டினுள் புகுந்து வெளியேறுகிறது காற்று. புல்லாங்குழல்களின் சூட்சுமங்களை உணரத் துவங்கியிருந்தது வீணை. அது மாதிரி நல்லா இருந்தது இந்த கவி கவிதைகள். நிறைய கவிதைகள் நல்லா இருந்தது. சில கவிதைகள் அதிர்ச்சியாகவும், சில கவிதைகள் துக்கமாகவும், சில மரணத்தையும், சில வந்து அந்த ஒரு இதையும் பாடின மாதிரி இருந்துச்சு. பிரத்யேகமாய் ஆயத்தமாகிறாய், நீந்துவதற்குள் நீந்துவதற்கு ருசித்துச்சாக நேரிடலாம் நான் தேன்கடல். எத்தனையோ விஷயங்களை சின்ன வார்த்தைகள் அழகாக சொல்லியிருக்காரு. அதுமாரி வலித்து தெரிந்து வலித்து ஓடிக்கொண்டிருந்தது வெயில், செய்வதன்றி கிடக்கிறது என் தேகம் போலவே ஆறு. அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, அந்த இப்போ பூச்சிகள்லாம் பூக்களில் உட்காந்து பறக்கும் இல்லையா, அதை வந்து அமர்ந்து பருகி லயித்து சுகித்து விருட்டென்று கிளம்பும் எல்லாவற்றிலும் ஒட்டி செல்கிறது மலரின் விந்து.
இதை விட முக்கியமான கவிதை முதல் க தலைப்பு கவிதை. ஒரு முடிவுக்கு வந்தவனாய் யமுனையில் மூழ்கி எழுந்த அவனது காட்சியில் விரிகிறது கட்டைவிரல்களின்கல்லறை முதன்முறையாக. இது நிறைய அர்த்தங்களை சொல்லுது. கட்டை விரல்களை வந்து எதை சிம்பாலிக்காக இவர் குறிப்பிடுறாரு அப்படின்னு சொல்கிறது இதில் வந்து நிறையா அர்த்தம் பொதிந்ததாக இருக்குது. கட்டை விரல்களின் விதியெல்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி கட்டைவிரல்களின் கல்லறைன்றதும் ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை பிரயோகமாக இருந்தது இதில். நிச்சயம் நல்ல ஒரு தொகுதி, படித்து பாருங்கள். நன்றி.